உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்ம கள்ளழகர் கோவில், இந்த கள்ளழகர் கோவிலை பத்தின சிறப்புகள் நம்ம நேயர்களுக்காக சொல்லு.
வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அங்கே உற்சவம் நடந்துக்கிட்டே இருக்கும். பங்குனி உத்திரம் விசேஷம், ஆடி கிருத்திகை விசேஷம். அப்போது மதுரை நகரம் முழுவதுமே தெய்வங்கள் நடமாடக்கூடிய இடம் மதுரை. இன்றைக்கும் வந்து மதுரை அரசியலாக இருந்தாலும் ரொம்ப விசேஷமாக ரொம்ப பாப்புலாரிட்டியாக இருக்குது. அங்கே எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பாப்புலர் ஆகிடுது. ராத்திரி வேளையில் மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த நான்கு மாட வீதியில் இருக்கக்கூடிய கொலுசு சத்தம் கேட்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அம்பாள் வந்து வீதி உலா வருவாங்க, நாங்கள் திடீர்னு ஏதாவது காது திறந்து பார்த்தா சத்தம் கேட்கும். தர்மத்தில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. உலகுக்கு எடுத்துரைத்த ஒரு இடம் நம்முடைய மதுரை. இந்த சமூக நீதியை முதன் முதலிலே நிலைநாட்டிய இடம் மதுரை. அங்கே இன்னொரு பெரிய விசேஷம் இருக்குது அழகர் கோவிலில், பதினெட்டாம் படி கருப்புன்னு. அந்த பதினெட்டாம் படி கருப்புக்கு அந்த படி பூஜைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். மதுரை அப்படின்னு சொன்னோடனே நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோவில் தான் முதல்ல நமக்கு ஞாபகம் வரும். அடுத்ததாக நம்மளுடைய கள்ளழகர் கோவில் தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம். இந்த கள்ளழகருடைய நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல இன்னும் நமக்கு தெரியாத பல சிறப்புகள் பத்தி நமக்காக சொல்ல வந்திருக்காங்க தாம்பரம் வாராகி ஈசநேசன் அவர்கள். சார் வணக்கம்.
நமச்சிவாயமா, ஜெய வராகி, வராகி ஆசீர்வாதம்.
இப்போ மதுரை அப்படின்னாலே மதுரைக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நம்ம கோவில்களை பத்தி பார்க்கும்போது முதல்ல வந்து மீனாட்சி அம்மன் கோவில், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளழகர் கோவில்.
ஆமாம்,
இந்த கள்ளழகர் கோவிலை பத்தின சிறப்புகள் நம்ம நேயர்களுக்காக சொல்லு.
நிச்சயமாக மதுரை வந்து திருவிழா மாநகர், கூடல் நகரம்னு சொல்கிறாங்க, தூங்கா நகரம்னு சொல்கிறாங்க. அதே போல் அது வந்து ஒரு உற்சவ மாநகரம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அங்கே உற்சவம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஏதாவது ஒரு பண்டிகை.
பக்கத்துலேயே திருப்பரங்குன்றம் இருக்குது.
ம்
அவர் பார்த்திங்கன்னா வருஷத்தை ஒரு நாலு மாதம் அவர் பிஸியாக இருப்பார் இல்லையா?
murugan.
வைகாசி விசாகம் அவருக்கு விசேஷம், பங்குனி உத்திரம் விசேஷம், ஆடி கிருத்திகை விசேஷம், கொஞ்சம் ஐப்பசி மகம் அவருக்கு விசேஷம், மாசி மகமும் அவருக்கு விசேஷம். இப்படி முருகர் ஒரு ஆறு மாதத்தை எடுத்துப்பார். அவர் கொஞ்சம் நல்லா பிஸியாகவே இருப்பார். ஆறு மாதமாக அவருக்கு உற்சவம் உண்டு. இந்த பக்கம் மீனாட்சி அம்மன் எடுத்துக்கிட்டிங்கன்னா chithirai thiruvila, உலகமே போற்றக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா வந்து சித்திரை திருவிழா இல்லைங்களா? அப்புறம் அந்த பக்கம் போனால் பெருமாள் கேட்கவே வேண்டாம், கள்ளழகர் பெருமான், அவருக்கும் தை மாதம் உற்சவம் இருக்குது.
ம்
இப்படி மதுரை மாநகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாண்டிய மன்னன் நேரடியாக இப்போலாம் நான் நீங்களும் நானும் எப்படி பேசுகிறோமோ அதை போல் அந்த காலத்தில் பாண்டிய மன்னனும் சிவபெருமானும் நேரடியாக பேசிக்கிட்டாங்க.
நேரில் பார்த்து பேசிக்கிட்டாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் நக்கீரன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சொல்கிறார் இல்லையா?
குற்றம். ம்.
அப்போ நக்கீரன்னா நேரடியாக சிவபெருமானை பார்த்துருக்கிறாரு. இப்போ நம்ம திருவிளையாடலை பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம சிவபெருமான் உண்மையிலேயே நக்கீரனை பார்த்து அந்த ஃபீலை வந்து அவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க.
கண்டிப்பா.
நக்கீரன்னா இப்படி தான் தாடி வச்சுட்டு இருப்பார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷ்லாம் பார்க்குறோம் நாம்.
ம். ம். ம்.
அப்போது மதுரை நகரம் முழுவதுமே தெய்வங்கள் நடமாடக்கூடிய இடம் மதுரை. இன்றைக்கும் வந்து மது அரசியலாக இருந்தாலும் ரொம்ப விசேஷமாக ரொம்ப பாப்புலாரிட்டியாக இருக்குது. அங்கே எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பாப்புலர் ஆகிடுது இல்லையா? அப்போ அதுக்கு என்ன மதுரைக்கு என்ன விசேஷம், என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாகவே நம்மளுடைய பாரத தேசம் முழுவதுமே, இந்தியா முழுவதுமே, பாரத தேசம் முழுவதுமே ஆன்மீக பூமி தான், அது சந்தேகம் இல்லை.
ம்.
அதிலும் தமிழ்நாடு கேட்கவே தேவையில்லை, பிரம்மாண்டமான ஆன்மீக பூமி. அருளாளர்கள்லாம் இங்கே தான் அவதரிச்சிருக்கிறாங்க இல்லையா? நால்வர் பெருமக்கள்லேருந்து, வள்ளலார்லேருந்து, வள்ளுவர்லேருந்து எல்லாருமே இங்கே தான் அவதரிச்சிருக்கிறாங்க, பாரதியார். அப்போது அங்கே பாண்டிய மாநாட்டில், பாண்டிய நாட்டை பொறுத்தவரையில் மணிவாசக பெருமான் திருவாத ஊர், அது அங்கே தான் இருக்குது.
ம்.
அந்த திருவாத ஊர், வாத ஊர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மணிவாசக பெருமான் பிறந்த ஊரும் பாண்டிய நாடு தான். மதுரைக்கு ரொம்ப இருபது கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது வாத ஊர். இன்றைக்கும் அப்படி தான் அழைக்கப்படுகிறது. அங்கே சிவபெருமானே வந்து நிறைய பரியாக்கி பரியை நிறையாக்கினார் அப்படின்னா சொல்லி அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. அப்போது மதுரை மாநகரை பொறுத்தவரையிலே நேரடியாக தெய்வங்கள் நடமாடிய இடம் பூமி. அவங்க கால் பதிச்சு நடந்து போன இடத்துல தான் இன்றைக்கி நாம் வந்து வண்டியை ஓட்டின்னு போகிறோம். இன்றைக்கும் ராத்திரி வேளையில் மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த நான்கு மாட வீதியில் இருக்கக்கூடிய உண்மையான பக்தர்களுக்கு கொலுசு சத்தம் கேட்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அம்பாள் வந்து வீதி உலா வருவாங்க, நாங்கள் திடீர்னு ஏதாவது காது திறந்து பார்த்தா சத்தம் கேட்கும், ஆனால் சவுண்ட் மட்டும் வருமே தவிர ஒரு இதுவும் தெரியாது. சில பேருக்கு சின்ன குழந்தையாக போகிற மாதிரி தெரியும், ஜல் ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். இன்றைக்கும் meenakshi amman வந்து நகர்வலம் வருகிறாள். இன்றைக்கும் அது நடக்குது. ராத்திரி வேளையில் நகர்வலம் வருகிறாள். அதே போல் சிவபெருமானும் காலை மாற்றி ஆடுறார். எல்லாமே இடது காலை தூக்கி ஆடுவாங்க இல்லையா?
ம். ம்.
ஆனால் மதுரையில் மட்டும்தான் வலது காலை தூக்கி ஆடுவார். ஏன்னா ஆமாம் ஆமாம் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாண்டிய மன்னனுக்கு வந்து கலைகள்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தது அவருக்கு.
சுந்தரேஸ்வரர்.
அவர் வந்து டான்ஸ், அவர் வந்து பரதநாட்டியம் ஆடும்போது நமக்கே இவ்வளோ வலிக்குதே, முப்பொழுதும் வருஷம் முழுவதும் காலை தூக்கிட்டே ஆடின்னு இருக்காரு, பெருமானுக்கு வலிக்காதா, ஏன்பா உனக்கு வலிக்க போதுப்பா, காலை மாற்றி ஆடுன்னு பாண்டிய மன்னன் சொல்ல,
ம்.
அந்த பக்தரின் பேச்சை கேட்டு, அந்த வார்த்தையை கேட்டு சிவபெருமான் காலை தூக்கி ஆட மாற்றி ஆடக்கூடிய இடம் தான் மதுரை. இப்போ ஐந்து சபைகள் உண்டு. ஐந்து சபைகளில் ஒரு சபை நம்முடைய மதுரை. அப்போ இந்த மாதிரி மதுரைக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. சிவபெருமானுக்கா ஐந்து சபைகளே ஒரு சபையாக விளங்குகிறது, வெள்ளி சபையாக அது விளங்குகிறது. மீனாட்சியா, மீனாட்சி யாருங்க? காஞ்சன மாலை. காஞ்சன மாலைன்னா அவங்க வந்து தேவர்களும் கிடையாது, மனிதர்களும் கிடையாது, கந்தர்வ பெண். அவங்க வந்து சிவபெருமானை வேண்டி தபஸ் செய்து அவங்க பாண்டிய மன்னனை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்போது ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத சமயத்தில் ஏங்கி சிவபெருமானை வழிபாடு செய்ய அந்த பாண்டிய மன்னன் மிகப்பெரிய ஒரு யாக வேள்வியை நடத்துகிறார். அந்த யாகத்திலிருந்து உதிச்சவங்க தான் அந்த மீனாட்சி. யாகத்திலிருந்து தோன்றியவர்கள், நெருப்பிலிருந்து வந்தவங்க வந்து யோனியாகவோ அல்லது கருவறையிலேயோ வந்தவங்க கிடையாது. அந்த பாண்டிய மன்னனும் காஞ்சன மாலையும் மிகப்பெரிய யாகத்தை நடத்துகிறாங்க. அந்த யாகத்திலிருந்து உருவாகி ஒரு குழந்தை வந்து சேருது. அந்த குழந்தையைத்தான் காஞ்சன மாலை நல்லா பாலா
பாலூட்டி சீராட்டி வளர்க்குறாங்க.
பாலூட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. ஆமாம், என்ன அதனால் அந்த அளவுக்கு அதை சொல்லும்போதே நமக்கு வந்து உணர்வு பூர்வமாக மனசில் வந்து அப்படியே ஒரு
ம் ம் அருமை பெருமையாக வளர்க்குறாங்க செல்ல மகளா
அதை சொல்லும்போதே நமக்கு வந்து நாத்தழுக்குது, அதை சொல்லவே முடியல நம்மளால். அப்போ அந்த அளவுக்கு தெய்வமே கீழே இறங்கி வந்து ஒரு பெற்றோர்களுடைய அந்த அவங்கள ஒரு பெற்றோருங்கிற ஒரு போஸ்டிங்கை பதவியை கொடுத்து அவங்களுடைய ஏக்கத்தை நிவர்த்தி செய்து அவங்களுடைய பிரார்த்தனையை பூர்த்தி செய்திருக்குன்னா இப்போ எவ்வளோ பெரிய அந்த தெய்வம் எவ்வளோ ஒரு கருணை உள்ளமுடையதாக இருக்கும். கருணையே வடிவமானவள் அன்னை மீனாட்சி.
meenakshi amman.
அதனால தான் அந்த கண்கள் வந்து மீனுக்கு இணையாக சொல்லுவாங்க இல்லையா? கண்களை வந்து ஒப்பிட்டு பேசும்போது, ஏன்னா பாண்டிய மன்னனுடைய சின்னம் இல்லையா அது, ஆ அதனால் அதை வந்து அதை ஒப்பிட்டு அதை சொல்லுவாங்க.
ம் மீன்கொடி.
அப்போது அந்த பாண்டிய மன்னர்கள் அந்த மீனாட்சி அம்மனோட எப்படி ஒரே குடும்பமாக இருந்திருக்காங்க.
ம்
பக்கத்து வீடு எழுத்து வீடுன்ற மாதிரி மீனாட்சி அம்மனோடு நெருங்கி பழகி பேசி ஒரு பழகின வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க அந்த பாண்டிய மன்னர்கள். அப்போ அந்த மீனாட்சிக்கு வந்து எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு மூன்று பிறக்கும் போதே மூன்று விதமான குணங்களோடு பிறக்கிறாங்க. என்னைக்கு கட்டிய கட்டிக்க போகிற கணவனை காண்கிறாளோ அன்னைக்கு அந்த மூன்று தனங்களில் ஒரு தனம் காணாமல் போகும், மறையும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வரம் கொடுக்குறார்.
இவங்க எல்லா ஊருக்கும் போய் சண்டை போடுறாங்க. meenakshi amman எல்லா ஊருக்கும் எல்லா நாட்டுக்கும் படையெடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அரசர்கள்லாம் படையெடுத்தும் போயிட்டு வீர தீரமாக போய் நிற்க, கம்பீரமாக போய் நிற்கிறாங்க. எதிரியை பார்க்குறாங்கன்னா, லே ஒரு பெண் தானே வந்திருக்கிறாங்க, நம்ம எளிமையாக வென்றிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. முடியல, எல்லாரையும் துவம்சம் பண்ணுறாங்க. எல்லா நாட்டுக்கும் அரசியாயிடுறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. பூமியில் எல்லா வெற்றி வாகை சூடி ஒவ்வொரு உலகமாக சென்று குபேரபுரிக்கு போய் சென்று குபேரனை வென்று கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்து நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், இதை சொன்னோம்னா கதையாக சொன்னால் அது மூணு மணி நேரம் பேசலாம். அப்போது கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்துக்கு போன உடனே நந்தியம்பெருமான் எதிர்படுறார். யாரோ ஒரு பெண்மணி கையில் வாள் கத்தியெல்லாம் எடுத்துன்னு சண்டைக்கு வந்திருக்கு, இது என்னப்பா அபத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நந்தியம்பெருமான் எதிர்கொண்டு யுத்தம் செய்கிறார். நந்தியம்பெருமானை சமாளிக்க முடியல, சுவாமி சுவாமி சுவாமின்னு கத்துறார். அப்போது சிவபெருமான் என்னடா அதை நந்தி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு எம்பெருமான் சிவபெருமான் எழுந்து நடந்து வரார். வருகின்ற பொழுது அந்த சிவனை பார்த்த மாத்திரத்திலேயே மீனாட்சிக்கு அந்த பிறப்புல கொடுத்த ஒரு வரம் கொடுத்தாங்க இல்லையா, மூன்று தனங்கள், அதில் ஒன்று காணாமல் போகும்.
ம் ம்
அப்போ சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலேயே மீனாட்சிக்கு வெக்கம் வந்துடுது. இது வரலும் எத்தனையோ ஆண்களை பார்த்துருக்குறாங்க, எத்தனையோ அரசர்களோட போர் புரிஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த வெக்கமே வரலை, கம்பீரமாக தான் போய் நிற்கிறாங்க.
ஒரு நாணம் தன் கணவரை பார்த்துட்டோம் அப்படின்னு.
ஆ அந்த சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலேயே அம்பாளுக்கு ஒரு வெக்கம் வந்துடுது. சிவபெருமான் நெருங்க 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 தலை கீழே குனிஞ்சிட்டே போகுது. நிமிர்ந்திருந்த அந்த தலை படிப்படியாக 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 கீழே குனிஞ்சிருது. ஆயுதங்கள்லாம் கீழே போட்டுடுறாங்க, காலால் கோலம் போடுறாங்க. அப்போது சிவபெருமானை பார்த்து, சுவாமி நான் இந்த மாதிரி ஆனதே இல்லையே, எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, என்ன சமாச்சாரம், எனக்கு இந்த மாதிரி நான் வெக்கப்படுறேன்னு எனக்கே தெரியல, தங்களை பார்த்த மாத்திரத்திலேயே எனக்கு அந்த மாதிரி கோபம் போயிடுச்சு, உக்ரம் போயிடுத்து, சாந்த சுரூபி ஆயிடுத்து, மனசில் ஒரு மாதிரியான அன்பு உருவாகுது, இது மாற்றத்துக்கு என்ன காரணம் கேட்க உன்னிட்ட இந்த சாபங்கள் எல்லாம் சொல்லி நீ போ, நான் வந்து உனக்கு பொண்ணு கேட்குறேன். அவங்க போகமாட்டேன்ட்டாங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன், நான் இங்கேயே இருந்துடுறேங்க, எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இங்கேயே இருந்துடுறேன். இல்லைம்மா அதெல்லாம் தப்பு, நீ போ, நான் அவனை வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்லி மீனாட்சிக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அப்புறம் இங்கே வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது பொண்ணு கேட்டு சப்தரிஷிகள்லாம் வராங்க.
ம்
அப்போ அந்த மீனாட்சி கல்யாணத்தில் இந்த கல் அந்த கதைகள்லாம் சொல்வது உண்டு. இன்றைக்கி கால சூழ்நிலை அதெல்லாம் சொல்கிறதுக்கு யாருக்கும் கேட்குறதுக்கும் பொறுமை இல்லை, சொல்கிறதுக்கும் நேரம் இல்லை. சிவபெருமான் சப்தரிஷிகளை அழைக்கிறார்.
மனசில் நினைக்கிறார், அவ்வளோதான். சப்த ரிஷிகள் அழைக்கிறார். உடனே சப்த ரிஷிகளும் முன்னாடி வந்து வந்து நிற்கிறாங்க.
வந்து நின்னுடுறாங்க. ஆ,
அப்போ ரிஷிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களாம் தபஸ் பண்ணும்போது என்ன சொல்லுவோம்? வசதியான ஒரு மந்திரத்தை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஓம் நம சிவாயா. அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி தான் நாங்கள் வந்து ஜபங்கள் பண்ணுவோம், தபங்கள் பண்ணுவோம், தபஸ் பண்ணுவோம். அந்த நமச்சிவாயமே இப்போ எங்களை நினைக்குதே, நாங்கள் போய் எவ்வளோ பெரிய பாக்கியம் இது இல்லையா?
பெரிய புண்ணியம்
அப்போது தேவரீர் நீங்களே உங்கள் உள்ளத்தில் எங்களை நினச்சிருக்கீங்களே, இந்த இந்த மாதிரி ஒரு தபஸ் உடைய புண்ணியம், இந்த பலன் வேறு என்ன கிடைச்சிட போகுது எங்களுக்கு, எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்கன்னு கேட்க, நீங்கள் போயிட்டு பொண்ணு கேட்டு வாங்க மீனாட்சியை, யாராவது சும்மா போகாதீங்க, எல்லாம் தாடியும் கடியும் வச்சுட்டு இருக்கீங்க, எல்லாம் பட்டையை போட்டுன்னு கொட்டையை போட்டுன்னு ருத்ராட்சத்தை போட்டுன்னு இருக்கீங்க, சன்னியாசிகளாக இருக்கிறீங்க, இப்படி போனீங்கன்னா ஏதோ சன்னியாசி வந்திருக்குன்னு நினச்சாங்க, ரெண்டு லேடிஸை கூட கூப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பொண்ணு கேட்க அனுப்பி எல்லாம் கல்யாணம்லாம் செட் ஆகுது.
ம்
அப்போது இந்த மதுரை மாநகரம் என்பது சிவபெருமான் நேரடியாக வந்து, இப்போது இவங்கெல்லாம் பொண்ணை மா அதாவது பொதுவாக அப்பா அம்மா மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க. இங்கே என்ன நடந்ததுன்னா பொண்ணு போய் மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்துடுது. பார்த்துட்டு வந்து
meenakshi amman அந்த காலத்திலே ஒரு முன்னுதாரணமா இருந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் போல மீனாட்சி போய் மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ம்
பார்த்துட்டு வந்துட்டு, மாமா அம்மா இங்கே நல்லா இருக்காங்கம்மா, இது ஏன்னு பண்ணி கொடுத்துருக்கோமான்னு நான் மீனாட்சியை சொல்ல, அவங்க அப்பாட்ட சொல்லி அப்பா போய் ரிஷிகளும் வந்து கேட்க, சிவபெருமானுக்கு எனக்கு என்னப்பா இதுதான்ப்பா நான் என் பிறவி பையனாக இதுதான்ப்பா நான் பிறந்திருக்கேன்னு சொல்ல தடபுடலான ஏற்பாடுகள். சிவபெருமான் எப்படி இருப்பார்னு பாண்டிய மன்னனுக்கு தெரியும். அப்போது அந்த காஞ்சன மாலைக்கு மட்டும் என்னென்னா மாப்பிள்ளை ரொம்ப விசேஷமாக இருப்பார், நல்லா ஜம்முன்னு சக்கச்சவேர்னு நல்லா குண்டா திடகாத்திரமாக இருப்பார்.
ம்
அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், தலையை வாரிண்டே இருப்பார், பொட்டு வச்சு என்னென்னமோ நினச்சிக்கிறாங்க மனசில். மாப்பிள்ளையை பார்க்கணும்னு அவங்க ரொம்ப ஆசை. ரிஷிகள்லாம் வந்துருவோடனே இவர் அவெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஜென்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வரலையா, நீங்களா வந்திருக்கீங்களே, மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சன மாலையை கேட்குறாங்க. இல்லைங்க, மாப்பிள்ளை வந்து பார்த்து தான் கேட்டுக்க வேணாம் சொல்லியிருக்காரு, அப்புறம் கல்யாணம் நிச்சயமாயிட்டா வந்துடலாம். உடனே நாரதர் சும்மா இல்லாமல் உள்ளே வந்து, காஞ்சன மாலை நீ ஏன் கவலைப்படுற, ஜம்முன்னு உலகத்துக்கே அதிபதி அவரு, நீ வசனப்படாமல் இரு, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வந்துடுவார், அப்போ நீ பார்த்துக்கலாம். இல்லை மாப்பிள்ளையை பார்க்க வேணாமா, முன்ன பின்ன இன்னும் பார்க்க வேணாம், அவள் தான் பார்த்துட்டாலே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு நாரதர் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விதமாக கல்யாணத்துக்கு அவங்கள ஒத்துக்க வைக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தராக வராங்க. மீனாட்சி கல்யாணம் ரெடி ஆகிடுத்து, மண்டபம் ரெடி ஆகிடுத்து, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருக்காங்க.
முதல்ல அப்படியே நந்தியம்பெருமான் வருகிறார். நந்தி எப்படி இருப்பார்? நல்லா குண்டா ஜம்முன்னு இருப்பார்.
ம் ம்
காஞ்சனமாலை நாரதரை பார்த்துக்கிறார். ஏ நாரதா, அதோ வராரு, அவர் தான் மாப்பிள்ளையா, நல்லா ஜம்முன்னு திடகாத்திரமாக இருக்காரு, ஆரோக்கியமாக இருக்கார், அவர் தான் மாப்பிள்ளையார்.
ம்
காஞ்சனமாலை ஏன் அவசரப்படுறா? இல்லைப்பா, அவர் வந்து நந்தியம்பெருமான், அவர் வந்து சிவபெருமானுடைய மாப்பிள்ளையுடைய வாகனம்ப்பா அவரு, அவசரப்படாத.
வாகனம். ம்
பின்னாடி இன்னொருத்தர் வரார். அவரா சக்கசவையே சகப்பாக இருக்கார், அவரா? அவர் வந்து பாட்டு பாடுறவருமா, இவர் வீணை வாசிக்கிறவர், இவர் மிருதங்கம் வாசிக்கிறவர், இவாலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் பண்ணுறார். எல்லா கண்ணுக்கும் எல்லார் கண்ணுக்கும் மாப்பிள்ளையாக காட்சி தரார். காஞ்சன மாலைக்கு மட்டும் சிவபெருமானாக கழுத்தை மண்டவோடு பாம்பு அதெல்லாம் போட்டுன்னு
மன அதெல்லாம் போட்டுட்டு ஜடாமுடியோட அந்த புலித்தோலோட காட்சி தராரு.
காட்சி கொடுக்குறார். இது யாருப்பா இது, கண்ணாமுன்னான்னு வராரு, அகோரமாக வராரு, யாருப்பா அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நாரதருக்கு பயம் வந்துடுது.
ம்
எங்கே கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு நிப்பாட்ட போகுது இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா பாரு, சுந்தர வதனமால இருக்காரு, அழகாக எல்லாம் இருக்காரு, நீ ஏன் அப்படி உன் கண்ணுக்கு மட்டும் அப்படி தெரியுதுன்னு கேட்க அவர் வந்து அவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி வராரு.
இப்ப
அதே போல் இந்த இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க. இப்போ கூட நம்ம கல்யாணம் பண்ணும்போது வாத்தியார் ஐயர் வந்தாங்கன்னா சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கு ஒரு நூறுரூவா வைங்க, கலசுக்கு ஒரு நூறுரூவா வைங்க, நவரத்துக்கு ஒரு நூறுரூவா வைங்க சொல்கிறோம்.
ம்
நம்ம நாந்தி பண்ணுறாங்க, கிரக பிரீத்தின்னு ஒன்று பண்ணுறாங்க.
ம் ஆமா,
இதெல்லாம் அந்த மீனாட்சி கல்யாணத்தில் ஆரம்பித்தது தான். ஏன் அப்படி ஆரம்பிச்சதுன்னா, கல்யாணத்துக்கு ஒவ்வொருத்தராக வந்து வராங்களா. பிரம்மதேவன் முதல்ல வரார், மந்திரம் சொல்கிறதுக்கு ம பிரம்மதேவன் வரார். பிரம்மதேவன் வருகின்ற பொழுது மீனாட்சி எல்லாருக்கும் சந்தோஷம் வந்துடுது. பிரம்மா வந்துட்டார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரஸ்வதி வந்துட்டாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி வந்துட்டாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்திரன் வந்தார். அந்த மாதிரி தேவாதி தேவர்கள்லாம் வந்தாங்க. அதே போல் சூரியன் வந்தார், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்திரன் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உள்ள செவ்வாய் வந்தார், பயம் வந்துடுது. சுவாமி இது என்னப்பா செவ்வாயெல்லாம் வராரு, ஏதாவது தோஷம் கீஷம் இருக்கான்னு. ஒன்றும் பயப்படாத, செவ்வாய் வரார். இப்படியே ஒவ்வொருத்தராக அடுத்து சனி வந்தார், உள்ளே வந்துடுது.
நவ கிரகங்களும் உள்ள வந்துட்டாங்க.
இப்போ அந்த அம்பாள் வந்து சூரியன் சந்திரன் வரும்போது சந்தோஷப்பட்டாங்க, பயப்படலை. ஆனால் இந்த செவ்வாய் சனி இவங்கெல்லாம் வரும்போது பயம் வந்துடுதான். இப்போ நவகிரகங்கள்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ தாரவாக்குறதுக்கு அழகர் வரணும், பெருமாள் வரணும்.
ம்
இப்போ தான் அந்த கள்ளழகர் எங்கே வந்து மதுரையோட கனெக்ட் ஆகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்
அந்த காலத்தில் துவேஷங்கள் இருந்தது, சைவம் வைணவம்னு சொல்லிட்டு துவேஷங்கள் இருந்தது. அப்போவே சுவாமி திருவுள்ளம் கொண்டு அந்த வேற்றுமையை விளக்க வேண்டும். எல்லாம் பரம்பொருள் தான், சுவாமி ஒருத்தர் தான், ஏற்றத்தாழ்வு தர்மத்தில் ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படிங்கிறத உலகுக்கு எடுத்துரைத்த ஒரு இடம் நம்முடைய மதுரை.
இன்றைக்கி நாமெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, சமூக நீதி சமூக நீதின்னு. இந்த சமூக நீதியை முதன் முதலிலே நிலைநாட்டிய இடம் மதுரை. நிலைநாட்டியவர் சிவபெருமான், அது எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தாச்சு, கன்னிகாதானம் செய்யணும். கன்னிகாதானத்துக்கு பெருமாள் வரணும். அப்போ அவர் என்ன பண்ணுறாருங்க, இந்த கள்ளழகருக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. நம்ம மதுரைன்னு சொல்லிட்டாலே மீனாட்சின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. மீனாட்சிக்கு இணையாக கள்ளழகரை நம்ம சொல்லியாகணும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக. பெரிய திருவிழா, கள்ளழகர் வந்து பெரிய திருவிழா.
கள்ளழகரை ஆற்றுல இறங்குறது, வைகை ஆற்றுல இறங்குறதுங்கிறது, அதான் சொன்னேன், இந்த சித்திரை திருவிழாங்கிறது உலக பிரசித்தி பெற்றது, உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது.
ம்
அப்போ அந்த கள்ளழகர் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மீனாட்சியை பார்த்தோமோ அதை போல கள்ளழகரை நம்ம பார்த்துருவோம். அந்த கள்ளழகரை பொறுத்தவரையிலே பெருமாள் அற்புதமான கோலத்தில் அழகர் மலையில் அங்கே பெருமாள் வந்து வீற்றிருக்கிறார். அவர் வந்து ரட்சிப்பதற்காக அந்த மலையை மட்டும் இல்லைங்க, அந்த பூமியை ரட்சிப்பதற்காக அவதரித்த ஸ்தலம்தான் அதுவும். நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் அதுவும் ஒரு திவ்ய ஸ்தலம். அப்போது இந்த பிரபஞ்சத்தை ரட்சிக்கும் பொருட்டு அந்த இடத்துல அழகர் பெருமாள் வந்து ஸ்தாபிதமாயிருக்கிறார், அவதரிச்சிருக்கிறார்.
அவதரிச்சார். ம்
அங்கே இன்னொரு பெரிய விசேஷம் இருக்குது அழகர் கோவிலில், பதினெட்டாம் படி கருப்புன்னு.
ம் ஆ ஆமா சொல்லுவாங்க.
பதினெட்டாம் படி கருப்புன்னு சொல்லிட்டு கருப்பசாமி அங்கே பாருங்க, பெருமாள் கோவிலில் கருப்பசாமி. இது எங்கேயா நம்ம கேள்விப்படுவோமா?
ம் இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை.
எங்கேயுமே நம்ம கேள்விப்படவே மாட்டோம். என்ன ஏன்னா சிவன் பெருமாள் கோவிலில் இதுவே இருக்காது, நவகிரகங்களே இருக்காது. சிவன் கோவிலில் மட்டும்தான் நவகிரகம் இருக்கும், பெருமாள் கோவிலில் இருக்காது.
நவகிரகம் இருக்கும்.
ஏன்னா எல்லாமே பெருமாள் தான்.
இருக்கு.
ஆனால் அங்கே ரொம்ப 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 விசேஷம் பதினெட்டாம் படி கருப்பு.
கருப்பு. ம்
அந்த அதுவும் குறிப்பிட்ட சில நொடிகள், ஒரு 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 நிமிஷம்தான் அந்த கதவை திறப்பாங்க. அந்த பதினெட்டாம் படி கருப்புக்கு அந்த படி பூஜைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். எப்பேற்பட்ட ராஜ பதவியையும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி அந்த பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு உண்டு. இந்த உலகத்துக்கே அவன் தான் காவல்காரன். நான் சொல்கிறது எதுவுமே மதுரைக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்குன்னு இல்லைங்க, பாரத தேசம்னு இல்லைங்க, இந்த நான் இந்த பிரபஞ்சத்திற்கு காவல்காரன் கருப்பசாமி தான். அது அஷ்ட பைரவர்னு சொல்கிறோம் நாம். அந்த எட்டு பைரவர்களையும் உள்ளடக்கிய ஒரு காவல் தெய்வம் கருப்பு. அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு காவல் தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பசாமி.
இந்த கள்ளழகர் வெளியில் வரும்போதும் சரிதான், உள்ளே வரும்போதும் சரிதான், அந்த ஒரு நிமிஷம் அந்த கதவை திறந்து அதுக்கு தீபாராதனை செய்துட்டு கோடானு கோடி பேர் நிற்பாங்க. அந்த கதவை திறக்கும் போது இந்த கருப்பசாமி க படி பூஜைக்காக
அப்படியே கடல் அலையா இருக்கும் மக்களுடைய தலைகள்.
அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கத்தியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கத்தியாக இருக்கும்.
ம்.
பெரிய பதினெட்டு அடியில் மிகப்பெரிய ஒரு கத்தி ஒன்று வச்சுருப்பாங்க. பதினெட்டாம் படி கருப்பு அவ்வளோ அங்கே விசேஷம்.